ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோன்னா, இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்மங்கூழ் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து திட்டமாக தான் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அரை கிளாஸ் 200 கிளாஸில் வந்து ஒரு அரை கிளாஸுக்கு அரை கிளாஸ் கம்பு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா அழுக்கெலாம் இருக்கும். ரொம்ப சிறுதானியம் இல்லையா, இதில் அழுக்கெலாம் நிறையா இருக்கும். 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. அதில் மேலே வந்து நல்லா மிதக்கும். அந்த இதெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு தண்ணி நல்லா வெள்ளையானதுக்கப்புறம் வெள்ளை தண்ணியாக ஊற்றி நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இதை வந்து ஒரு 3 மணி நேரம் கழித்து நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் கல் இருந்தால் நீங்கள் அதை இப்போ வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கல்லுலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து நான் தண்ணி வந்து ஒரு 3 கிளாஸ் கொதிக்க வச்சுருக்கேன். அரை கிளாஸ் கம்புக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கம்பை அரைச்சிட்டு இப்போ வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு நீங்கள் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன். ஆனால் இது 2 பேருக்கு தாராளமாகவே போதும். இதுவே நமக்கு பசி எடுக்காது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதை நீங்கள் கைவிடாமல் ஒரு 20 நிமிஷமாவது நீங்கள் இதை கைவிடாமல் கிண்டுற மாதிரி இருக்கும். இது குக்கரில் செய்வாங்க, அந்த மாதிரி நான் செஞ்சதில்லை. இப்போ இதில் தான் செஞ்சு பார்க்குறேன். இதை வந்து நீங்கள் கைவிடாமல் கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பதம் கிடச்சிடும், கட்டி இல்லாமல் வந்துடும். இது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஈவினிங்லாம் மதியம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த ஈவினிங்காக இதை செஞ்சிங்கன்னா நைட்டு வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். இதில் நான் உருண்டெல்லாம் பிடிக்கல. ஏன்னா 2 பேர் தானே, உருண்டை பிடிக்கலாம் தேவையில்ல. அப்படியே கரண்டியால் எடுத்தாலே உங்களுக்கு கரையெல்லாம் கரையாது, கட்டியாக நல்லாவே இருந்தது. தண்ணி ஊற்றி வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ காலையில் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து நீங்கள் வடிகட்டி தனியாக வச்சுக்கோங்க. இந்த தண்ணி ரொம்ப நல்லது. இதில் மோர் கலந்து கூட நீங்கள் குடிக்கலாம். இப்போ வந்து இந்த தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு இப்போ கட்டியாக இருக்கு இல்லையா, இந்த கம்மங்கூழை வந்து நீங்கள் கைகளால் நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் வந்து கைவிடாமல் வந்து கரைச்சிக்கணும். இதில் வந்து உப்பு, கெட்டி தயிர் சேர்த்துக்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. தயிர் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த கம்மங்கூழ் வந்து டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியும் தரக்கூடியது. இப்போ வந்து கைகளால் நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தேவைன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம், காரம் தேவைன்னா. நான் பச்சை மிளகாய் எதுவும் போடலை, வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த வெங்காயத்தையும் அது கூட போட்டு நல்லா சின்ன சின்ன வெங்காயத்தை நல்லா போட்டு கரைச்சிட்டு நமக்கு குடிக்க தேவையான அளவு நீங்கள் வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம வடித்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியும் நம்ம இது கூடயே தான் சேர்க்கணும். அதை கீழெல்லாம் ஊற்றக்கூடாது. இது கூட சேர்த்துட்டு இன்னும் தண்ணி வேணும்னா குடிக்கிற பதம் வர வரைக்கும் இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது இல்லையா, அந்த அளவுக்கு தேவைப்படும், ஊற்றிக்கங்க. இப்போ நான் ரெடி பண்ணி இங்கே பாருங்கள், குடிக்க ரெடி பண்ணி வச்சுட்டேன். சைட் டிஷ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஹெல்த்தியான கம்மங்கூழ் தயாராகிடுச்சு. மாங்காய் ஊறுகாய், மாங்காய் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இது ஊறுகாய் மிளகா எல்லாமே ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஹெல்த்தியான இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி கம்மங்கூழ் தயார் பண்ணியாச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். எப்போவுமே இட்லி தோசைன்னு பார்க்க செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி மாற்றி கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக.